பிரச்சாரத்தில் மறுபடியும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த போட்டியில் AIADMK இல்லை அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ அவர் சொல்கிறது ஒரு வழியாக விஜய் சொல்கிறது உண்மைதான். திமுகவுக்கும் தவெக தான் போட்டி. அது ரெண்டாவது இடத்துக்கு வெற்றி பெறப் போவது AIADMK. தமிழ்நாடு முதலமைச்சராக 2026 பதவியேற்க போவது எடப்பாடியார். இது வந்து பாருங்கள், டிசம்பர் முடிஞ்சதுக்கு பின்னாடி அதிமுகவுக்கு ஒரு அலை உண்டாகும். எடப்பாடியார் பின்னாடி மக்கள் திரள்வார்கள், இயக்கம் திரளும், தொண்டர்கள் திரள்வார்கள். AIADMK வெல்ல போகுது. ரெண்டாவது இடத்துக்கு தான் திமுகவா தவெகவா சீமானா என்ற போட்டி நிலவ போகிறது. இதுதான் நடக்கப் போகிறது. நிச்சயமாக களத்தில் வந்து AIADMK எதிர்க்கக்கூடிய சக்தி இவர்கள் யாருக்கும் கிடையாது. AIADMK தொண்டர்கள் புற்றிசல் போல் பொங்கி வரக்கூடிய தொண்டர்கள். பிரச்சனை சொன்னால் வீதியில் வந்து போராடக்கூடிய போர்க்குணம் படைத்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், எடப்பாடியாருடைய பக்தர்கள், எடப்பாடியாருடைய தம்பிமார்கள். ஆகவே மற்றவர்கள் சொல்வதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. களத்திலே AIADMK முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. யுத்த காலத்திலே, தேர்தல் களத்திலே AIADMK வெற்றியினுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே எந்த கருத்தையும் சொல்லி எங்களை பின்வாங்க செய்ய முடியவே முடியாது.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பாத யாத்திரை தொடங்குறாரு. அது பற்றி உங்கள் கருத்து?
வாழ்த்துக்கள். அவருடைய இயக்கத்தினுடைய அதிமுகவுடைய கூட்டணிக்கு வலு சேர்க்கின்ற விதமாக பாரதிய ஜனதா கட்சியை பலமான கட்சியாக உருவாக்குவதற்காக அவர் பாத யாத்திரை செல்கிறார் என்ற செய்தி ஒரு வரவேற்கத்தக்கதான, ஒரு மாநில தலைவர் செய்யக்கூடிய செயல் தானே. இந்த திமுக ஆட்சியினுடைய அதிருப்தியை மக்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த திமுக ஆட்சியினுடைய குறைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக அவர் எடுத்திருக்கின்ற பாத யாத்திரை ஒரு வரவேற்பான ஒரு செய்தி தான். எங்களுடைய தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட இன்றைக்கு 160 தொகுதிகளிலே பிரச்சாரத்தை முடித்து கொண்டு விட்டிருக்கிறார் சொன்னால் அது ஒரு விதமான ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி அலையாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசப்படுகிறது. அந்த பேசப்படுகின்ற அந்த எழுச்சி அலையை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எடப்பாடியோட சுற்றுப்பயணத்தை சுணக்கம் செய்ய வைப்பதற்காக திமுக போன்ற கட்சிகள் போடுகின்ற நாடகம்தான் இப்போது அரசியல் அரங்கில் நடந்து கொண்டிருக்கிற நாடகங்கள். இவைகளெல்லாம் தடுத்து, இவைகளெல்லாம் தகர்த்து தவிடு பொடியாக்கி எடப்பாடியார் அரசியல் வானில் துருவ நட்சத்திரமாக தமிழக அரசியல் வானில் ஜொலிப்பார், அரசியலில் வெல்வார், முதலமைச்சராக பொறுப்பேற்பார், தமிழ்நாட்டு மக்கள் விரும்பக்கூடிய நல்லாட்சியை கொடுப்பார்.
இன்றைய தினம் சேலத்தில் வந்து எடப்பாடியார் வீட்டில் வந்து பாஜக மாநில தலைவர் அப்புறம் பாஜகவோட முக்கிய நிர்வாகிகளும் சந்திச்சிருக்காங்க. அதை எப்படி?
ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர், NDA கூட்டணி கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார். அவரை கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பதும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் சந்திப்பதும் இயல்பானதுதான். இது தேர்தல் காலம். ஆகவே மற்றவர்கள் சந்திப்பார்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பார்கள். இது இயல்பானது தான், நடைமுறையில் உள்ளதுதான்.
இந்த ஓபிஎஸும் டிடிவி மறுபடியும் பேச்சுவார்த்தை பண்ணி வந்தால் ஏற்றுக்கிடக்கூடிய
இது சம்பந்தமான கட்சியினுடைய கூட்டணி சம்பந்தமான முடிவுகள் எல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு பொதுக்குழு முழுமையான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்றது, அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றது. ஆகவே எடப்பாடியார் தான் இது சம்பந்தமான எந்த முடிவுகளும் எடுப்பார்.
சார், உதயநிதி ஸ்டாலின் ஒருவர் வந்து பச்சை கலர் பேருந்துல வர்றாரு, இன்னொருத்தர் மஞ்சள் கலர் பேருந்துல வர்றாரு, இறுதியா வெற்றி பெற போறது வந்து பிங்க் கலர் பேருந்து அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் கண்ணை மறைக்க துரோகச்செயல் ஈடுபடுவர்களை ஒரு நாள் இல்லை என்று சொன்னாலும் மற்றொரு நாள் மக்கள் சமுதாயம் தண்டிக்காமல் விடாது என்ற உண்மையை உணர்ந்தால்தான் நாடு முன்னேறும், நாமும் முன்னேறும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 72லேயே கட்சி ஆரம்பிக்கும் போது பேசியிருக்காரு. அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். அதிகாரம் கண்ணை மறைக்கின்ற வார்த்தைகளை விடுகின்ற இன்றைய திமுக தலைவர்களுக்கு நிச்சயமாக 2026 தேர்தல் மிகப்பெரிய பாடமாக, ஒரு படிப்பணியாக அமையும், அறிவுறுத்தும்.
சார் தொடர்ந்து
விஜயகாந்த் எழுச்சியை விட தற்போது உள்ள விஜய் எழுச்சி வந்து அதிகமா இருக்கு, நான் பாக்குறேன் அப்படின்னு டிடிவி பேட்டி கொடுத்திருக்காரு சார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி திரை உலகத்திலிருந்து வந்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு மதுரையிலே இயக்கம் ஆரம்பிக்கின்ற பொழுது, திராவிட தேசிய முற்போக்கு திராவிட இயக்கம் ஆரம்பிக்கின்ற பொழுது, தேமுதிக ஆரம்பிக்கின்ற பொழுது அவருக்கு மதுரையில் கூடிய கூட்டம் மிகப்பெரிய அளப்பரிய கூட்டம். அவருக்கு பக்குவப்பட்ட தொண்டர்கள் இருந்தார்கள். விஜய் அவர்களுக்கு அது போன்ற ஒரு தொண்டர்கள் இன்னும் உருவாகவில்லை. அவருக்கு கூட்டம் வருகிறது, மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருகிறது, அது உண்மைதான், மறுக்க முடியாது. அவைகளெல்லாம் ஓட்டாக மாறுமா என்று சொன்னால் களத்திலே சென்று பணியாற்றக்கூடிய பக்குவத்தையும் தேர்தல் வியூகத்தையும் தேர்தல் விவரங்களையும் மக்களை சந்திக்கின்ற பாங்கையும் அவர்கள் புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தேர்தல் முகவர்களாக அவர்கள் மாற வேண்டும். மாறி பணியாற்றிய அனுபவம் இருந்தாலே ஒழிய விஜய் அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம் ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
அவருடைய பேச்சு எப்படி சார்? அதிக அளவில் மக்கள் கூடுறாங்க. அவருடைய பேச்சில் ஒரு எவ்வளோ எந்த அளவுக்கு அரசியல்வாதியா பேசுறாரா?
சார், அதை விட தல அசோக், தல அஜித், திரைப்பட நடிகர் தல அஜித் வரட்டும், 2 பங்கு கூட்டம் அதை விட அதிகமாக கூடும். சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு கூடாத கூட்டமாக ஏர்போர்ட்டில் வந்து நின்னாருன்னா அன்னைக்கு வந்து 5 லட்சம் பேர் நின்னாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு இன்னைக்கு அந்த மாசு இருக்குது, அந்த மரியாதை இருக்குது. ஆகவே அவர்களை பார்ப்பதற்கு நானே வருவேன். நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்காங்க, திரையில் பார்த்த நட்சத்திரங்கள் நிஜத்தில் பார்க்கிறவர்கள் எப்படி இருக்கார்கள் என்று பார்ப்போம். அதில் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையோடு தான் விஜய் வருகிறார். ஆனால் அவர் தனித்து நின்று களம் இறங்கி ஜெயிப்போம் என்று சொல்வது என்பது இந்த காலத்தில் அல்ல, எந்த காலத்திலும் நடைபெறாத ஒரு ஆசை, நடக்கவே நடக்காது. அந்த எண்ணம் ஒரு காலம் ஈடேறாது. அவருடைய முயற்சியெல்லாம் வீணாகித்தான் போகுமே ஒழிய நிச்சயமாக அவர் பாஸ் மார்க் வாங்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியார் தலைமையில் உள்ள புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த, புரட்சித்தலைவர் அம்மா வழிநடத்திய, எடப்பாடியார் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் ஒழிய விஜயனுடைய அரசியல் இந்த தேர்தலோடு திமுக முடித்துவிடும்.
மீண்டும் ஒரு அழைப்பு விடுக்க
ஆகவே விஜய் அவர்கள் நல்ல யோசனை செய்து AIADMK கூட்டணிக்குத்தான் அவர் வர வேண்டும். அவர் திமுகவை முழுமையாக எதிர்ப்பது உண்மையாக இருந்தால், திமுக ஆட்சியை தூக்கி எறிவேன் என்று அவர் சொல்வது உண்மையாக இருந்தால், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை தமிழக அரசியலிருந்து விரட்டுவேன் அகற்றுவேன் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் அவர் அதிமுகவுடைய கூட்டணியைத்தான் நாடி வர வேண்டும். AIADMK கூட்டணியில் அங்க வைப்பதுதான் அவருக்கு சரியான ஆலோசனை, சரியான முடிவு. அதை தாண்டி தனித்து களம் இறங்குவோம் என்று சொல்வது திமுகவுக்கு அவர் வலு சேர்க்கின்ற விதமாகத்தான் அவரது நடவடிக்கையை தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பார்கள். அந்த நேரத்தில் மக்கள் எடுக்கின்ற முடிவு திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஸ்டாலின் அவர்களுக்கு மாற்றாக எடப்பாடியாரைத்தான் முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பார்கள். இதுதான் தமிழ்நாடு அரசியலில் நடக்கும். 2026 இதுதான் நடக்கப் போகிறது. இதுதான் உண்மை. நன்றி.